பொன்னாரும் தில்லை புலியூர் வெண்பாவிற்கு பன்னாளும் ஏத்திப் பணிகுவாம் நன்னாரி கக்கும் சரப்பூங்கடுக்கையானீன்ற கற்பகக் குஞ்சரப் பூங்கழல் குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடையெடுத்த பொற்பாதமும் காணப் பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதேயும் மாநிலத்தே. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாம் வல்ல திருவரங்கம் ரங்கநாதர் அருளினாலும் சிதம்பரம் நடராஜ பெருமான் அருளினாலும் சிதம்பரம் என்கின்ற திருப்புலியூர் வெண்பா என்ற படைப்பின் மூன்றாவது பகுதியை நாம் இன்று காண இருக்கின்றோம். இந்த சிதம்பரம் என்கின்ற திருப்புலியூர் வெண்பா நான்கு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் முன்னுரையிலே பார்த்தோம். முதலாவது திரிபாகவும், இரண்டாவது வகை யமகமாகவும், மூன்றாவது வகை சிலேடையும் திரிபாகவும், நான்காவது வகை சிலேடையோடு சேர்ந்த உவமையும் திரிபாகவும் வருவதை நாம் பார்க்கின்றோம். அதிலே கடந்த பொழிவிலே நாம் முதல் நான்கு வகையிலே நான்கு பாடல்களை குறித்து பார்த்தோம். இன்று அதே நான்கு வகையிலே அடுத்த ஒரு நான்கு பாடல்களை இந்த பொழிவிலே நாம் காண இருக்கின்றோம். அதிலே முதலாவதாக திரிபு வகையிலே ஒரு அருமையான வரலாற்றினை நமக்கு மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். துன்மதன் என்கின்ற ஒருவன் மிகுந்த தீய பழக்க வழக்கங்களை கொண்டவன். நல்ல குடும்பத்திலே பிறந்திருந்தால் கூட தன்னுடைய தந்தையின் சொற்களை கேளாமல் தன்னுடைய பிறப்பிற்குரிய தொழில்களை எதுவும் செய்யாமல் மிகவும் தீய செயல்களில் ஈடுபட்டு வந்த காரணத்தினாலே நான் கெட்ட சகவாசம் நண்பர்கள் என்று சுற்றி கொண்டிருக்கின்றான். மிகுந்த தீயவனாக விளங்கி கொண்டிருக்கின்றான். இப்படியே ஒரு நாள் நண்பர்களோடு சேர்ந்து கொலை முதலிய பாதகங்களை எல்லாம் செய்து கொண்டு மிகுந்த கொடும்பாதகங்களை செய்து கொண்டு இவன் சுற்றி வருகையிலே ஒரு நாள் சிதம்பரத்தை நோக்கி நண்பர்களோடு கூட்டமாக வந்து கொண்டிருக்கின்றான். அப்போது மார்கழி மாதம் திருவாதிரை நாள். அந்த நாளிலே சிதம்பரம் நடராஜ பெருமான் கோயிலிலே மிகுந்த விசேஷமான ஒரு நாள். கூட்டமாக பக்தர்கள் அந்த கோயிலுக்கு சென்ற வண்ணம் இருக்கின்றார்கள்.
இப்படி கூட்டமாக மக்கள் போகிறாங்களே, எங்கே போகிறாங்கன்னு தெரியலையே என்று அப்படியே இந்த நண்பர்கள்லாம் சேர்ந்து பேசிக்கிறாங்க. நம்மளும் அந்த கூட்டத்தோடு சேர்ந்து போவோம், எங்கே போகிறாங்கன்னு பார்ப்போம், எல்லாம் கூட்டமாக போகிறாங்களே அப்படின்னு கோயிலுக்கு போகிறோங்கிறதே தெரியாமல் அந்த கூட்டத்தோடு சேர்ந்து இவங்க நடராஜ பெருமான் கோயிலுக்குள்ளே போயிடுறாங்க. வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இந்த கொடியவனுக்கு, அடடா கோயிலுக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு. இப்போ வெளியே போகவும் வழி இல்லை, உள்ளே போயிட்டதுனால அந்த கோயில் சுற்றி வந்து தான் வெளியே வந்தாக வேண்டிய கட்டாயம். அந்த துன்மதன் தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து அந்த கூட்டத்தோடு அப்படியே அந்த கோயிலுக்குள்ளே போய் நடராஜ பெருமானை தரிசித்து அந்த மார்கழி மாதம் திருவாதிரை இந்த புனிதமான நாளிலே நடராஜ பெருமான் தரிசனத்தை பெற்று அந்த கோயிலை விட்டு வெளியே வருகின்றான். வெளியே வந்த பிறகு நண்பர்களோடு சேர்ந்து மீண்டும் இந்த கொடிய பாதக செயல்களிலே ஈடுபட்டு கொண்டு தீய காரியங்கள் செய்து கொண்டே சென்று கொண்டிருக்கின்றான். அப்படி போகிறப்போ ஒரு இடத்துல அவன் ஓய்வெடுத்து கொண்டிருக்கும் போது ஒரு பாம்பு வந்து அவனை தீண்டி விடுகின்றது. இந்த பாம்பு தீண்டிய காரணத்தினாலே அவன் அவனுடைய உயிர் அவன் உடலை விட்டு பிரிந்து விட்டது. இவன் மிகவும் கொடியவனாக வாழ்க்கையிலே இருந்த காரணத்தினால யமன் யம தூதர்கள் வந்து இவனுடைய ஆன்மாவை நரகத்திற்கு கொண்டு போவதற்காக வருகின்றார்கள். அந்த எவ்வளவோ கொடியவனாக இருந்தாலும் கூட அந்த மார்கழி மாதம் திருவாதிரை நாளிலே சிதம்பரம் நடராஜ பெருமான் தரிசனம் கிடைத்து விட்ட காரணத்தினாலே அவனுடைய பாவங்கள் அவனை விட்டு நீங்கிவிட்டது என்று சிவபெருமான் அவனை மன்னித்து தன்னுடைய தரிசனத்தை அவன் பெற்ற காரணத்தினாலே தன்னுடைய சிவகணங்களை அனுப்பி யமகிங்கரர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி இவன் சம் மரணத்திற்கு முன்பு மார்கழி மாதம் திருவாதிரை நாளிலே சிவபெருமானின் தரிசனத்தை பெற்றதனால் இவனுடைய பாவம் இவனை விட்டு நீங்கிவிட்டது. எனவே இவனை எங்களோடு சொர்க்கத்திற்கு அழைத்து செல்வதற்கு நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று சிவகணங்கள் யமதூதர்களிடம் பேசி அந்த கொடிய மாபாதகங்களை செய்த அந்த துன்மதனுடைய ஆன்மாவை சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த தலமாக சிதம்பரம் விளங்குகின்றது என்று நமக்கு இந்த வரலாற்றின் மூலம் மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் எடுத்துச் சொல்கின்றார்கள். இந்த வெண்பாவிலே அவர்கள் இந்த துன்மதனுடைய வரலாற்றையும் அதற்கு பிறகு சிவபெருமானுடைய சிறப்புகளை திரிபாக நமக்கு கொண்டு வருகின்றார்கள். தன் கருமம் நீத்த துன்மதன் முன் நடம் காண நிரம்பும் கதியை தந்த புலியூரே, கங்கையதி மோகரத்தர் மாசடையார் மோதலை ஒப்பற்ற வருட்சாகரத்தர் மாசடையார் சார்பு என்று அழகாக வெண்பா எடுக்கின்றார் மாரிமுத்தா பிள்ளை. என்ன சொல்ல வருகின்றார்? முதல் இரண்டு அடியிலே இந்த மாபாதகங்களை செய்து பாவியாக இருந்தாலும் கூட சாகும் தருவாயிலே சிவபெருமான் தரிசனம் கிடைத்ததனால் முக்தியை கொடு கிடைக்க பெற்ற ஆன்மா என்று அந்த வரலாற்றை நமக்கு விவரிக்கின்றார். தன் கருமம் நீத்த துன்மதன் முன் நடனம் காண நிரம்பும் கதியை தந்த புலியூரே என்கின்றார். தன்னுடைய கடமையை விட்டுவிட்டு கொடிய பாதகங்களிலே ஈடுபட்ட அந்த துன்மதன் ஒரு நாள் உன்னுடைய திருநடனத்தை சிதம்பரம் வந்து நடராஜ பெருமானை பார்த்ததனால் நிரம்பும் கதியை தந்த புலியூரே என்கின்றார். அந்த நிரம்பிய மோட்சத்தை கொடுத்து அவனை காப்பாற்றிய சிதம்பரம் நடராஜ பெருமானே என்று சொல்லி கடைசி இரண்டடியிலே அந்த திரிபை நாம் கையாள்கின்றார். கங்கையதி மோகரத்தர் மாசடையார் மோது அலை உப்பு அற்ற அருட்சாகரத்தர் மாசடையார் சார்பு. மோகரத்தர் மாசடையார், சாகரத்தர் மாசடையார் என்று இரண்டு அடிகள் நாம் வருவதை பார்க்கின்றோம். இதுதான் திரிவாக நாம் சொல்கின்றோம். கங்கை அதி மோகரத்தர் என்றால் கங்கையை மிகவும் விரும்பி தன்னுடைய சடாபாரமான சிரசிலே அணிந்திருக்கக்கூடிய சிவபெருமான். கங்கை அதி மோகரத்தர், கங்கையை அதிகமாக மோகம் செய்பவர். மாசடையார் என்கின்றார். கங்கையை தலையிலே அணிந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சடையை உடையவர். கங்கை அதி மோகரத்தர் மாசடையார். மா சடையார் என்றால் பெரிய சடாபாரத்தை உடையவர். மோது அலை உப்பு அற்ற அருட்சாகரத்தர் என்கின்றார். அதாவது சாகரம் என்றால் கடல். அந்த கடலிலே அலைகள் வந்து மோதும், அதிலே உப்பு சுவை இருக்கும். ஆனால் சிவபெருமானுடைய அருட்சாகரத்திலே இந்த அலைகளும் உப்பும் இருக்காது, இந்த உப்பு போன்ற அந்த கரு சுவை இருக்காது என்கின்றார். அருட்சாகரம் என்பது இவருடைய சிவபெருமானுடைய அருட்கடல் என்பது மிகுந்த மோட்சத்தையும் நமக்கு இன்பத்தையும் தரக்கூடியது. கடல் அலை போல் துவர்ப்பு சுவையை நமக்கு கொடுக்காது என்கின்ற கருத்தை சொல்கின்றார். கங்கை அதி மோகரத்தர் மாசடையார் மோது அலை உப்பு அற்ற, அலைகளும் உப்பும் இல்லாத அருட்சாகரத்தர். அருட்க சாகரம் என்றால் கடல், அருட்சாகரத்தர் மாசடையார் சார்பு என்று முடிக்கின்றார். அங்கே சொன்ன மாசடையார் மிகப்பெரிய சடாபாரத்தை உடையவர். இங்கே வருகின்ற மாசடையார் என்பது மாசு அடையார் என்பதை நாம் பிரித்து பொருள் கொள்ள வேண்டும். இந்த சிவபெருமான் மாசு அடையாத ஒரு ஆன்மாவாக தூய்மையான ஒரு இறைவனாக விளங்குகின்றார் என்று இந்த சிதம்பரத்தை பற்றி சொல்லும் போது நமக்கு மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் எடுத்துரைக்கின்றார்கள். இந்த துன்மதன் வாழ்க்கையிலே எவ்வளவோ கொடிய பாதகங்களை செய்திருந்தாலும் கூட கடைசி காலத்திலே ஒரே ஒரு நல்ல காரியம் செய்ததனால் அவன் பிழைத்து கொண்டான். என்ன நல்ல காரியம் செய்தான்? மார்கழி மாதம் திருவாதிரை நாளிலே சிதம்பரம் நடராஜ பெருமான் தரிசனத்தை அவன் கண்டான். கபிலர் சொல்வார் மிக அழகாக, கபிலர் அகவல் என்கின்ற நூலிலே கபிலர் சொல்கின்றார், ஒருவன் எப்போதும் ஒன்றே செய்யவும் வேண்டும், அவ்வொன்றும் நன்றே செய்யவும் வேண்டும், அந்நன்றும் இன்றே செய்யவும் வேண்டும், அவ்வின்றும் இன்னே செய்யவும் வேண்டும் என்கின்றார். அதாவது ஒருவன் எப்போதும் ஒரே காரியத்தை செய்ய வேண்டும், அந்த ஒன்றும் நன் நல்லதாக இருக்க வேண்டும். ஒன்றே செய், அதை நன்றே செய், அதை இன்றே செய்யவும் வேண்டும் என்கின்றார். இன்று மட்டுமல்ல, இன்னே செய்யவும் வேண்டும், அதை இப்போதே செய்ய வேண்டும் என்கின்றார். ஒரு நல்ல காரியத்தை தள்ளி போடக்கூடாது.
நல்ல காரியங்களை உடனே செய்ய வேண்டும் என்கின்றார். ஏன் இப்போதே செய்ய வேண்டும்? அதற்கு காரணம் கேட்டால் கபிலர் சொல்கின்றார், அவ்விண்ணம் நாளை நாளை என்பீராகில் நாளை நம்முடைய முறை நாள் ஆவதும் அறியீர், யமனுடைய முறை நாள் ஆவதும் அறியீர் என்கின்றார். நீங்கள் நாளை என்று ஒரு காரியத்தை தள்ளி போடும் போது நாளை நாம் இருப்போமா என்று தெரியாது, நாளை நம்முடைய நாளா இல்லை அந்த யமனுடைய நாளா என்பது தெரியாது என்கின்றார். நாளை நம்முடைய முறை நாள் ஆவதும் அறியீர், நமனுடைய முறை நாள் ஆவதும் அறியீர். எப்போதாயினும் கூற்றுவன் வருவான், அப்போதந்த கூற்றுவன் தன்னை போற்றவும் போகான் பொருள் தரப்போகான் என்கின்றார். உங்கள் வாழ்க்கையிலே எப்போது வேண்டுமானாலும் நிலையில்லாத இந்த வாழ்க்கையிலே எப்போது வேண்டுமானாலும் மரணம் வரலாம். எனவே நாம் எப்போதும் நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்று கபிலர் அவர்களே கபிலர் சொல்கின்றார். இதையே தான் நாம் துன்மதன் வரலாற்றில் நாம் பார்க்கின்றோம். இது திரிபிற்கு மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் எடுத்துக்கொண்ட ஒரு வரலாறு. இரண்டாவதாக இருக்கும் வகை என்பது யமகம். யமகம் என்றால் கடைசி இரண்டு அடிகளிலே வெண்பாவிலே ஒரே சொற்றொடர் தான் வரும், ஆனால் வேறு வேறு பொருட்களை தரும். இந்த யமகத்திலே நமக்கு இரண்டு வகையான வரலாற்றினை மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் எடுத்துச் சொல்கின்றார்கள். அதாவது ஒரு பருந்து தன்னுடைய பசிக்காக ஒரு மீனை கவ்விக்கொண்டு செல்கின்றது. அந்த மீனை குளத்திலிருந்து பிடித்து கொண்டு அந்த பருந்து பறந்து சென்று கொண்டிருக்கும் போது சிதம்பரத்தின் எல்லையில் நுழைகின்றது. அந்த மீன் கொஞ்சம் கொஞ்சமாக உயிரை விட்டு கொண்டிருக்கின்றது. அந்த பருந்தின் வாயிலே அகப்பட்டு அது உயிரை விடும் தருவாயிலே உயிரை விடும் பொழுது அந்த மீன் சிதம்பரத்தின் உள்ளே இருக்கின்றது. புலியூர் என்று அழைக்கப்படுகின்ற சிதம்பரத்திற்குள்ளே வந்துவிட்ட காரணத்தினால் சிவபெருமான் அந்த மீனிற்கு மோட்சத்தை கொடுத்ததாக புராணங்கள் சொல்கின்றன. ஒரு மனித ஆன்மாவின் மட்டுமல்லாமல் எல்லாவித ஜீவாத்மாக்களுக்கும் சிவபெருமான் சிதம்பரத்திற்குள்ளே வந்துவிட்டால் மோட்சத்தை தருவதவாறாக இருக்கின்றார் என்கின்ற வரலாற்றை நமக்கு மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் சொல்கின்றார்கள். இரண்டாவதாக அவர் சொல்லியிருக்கின்ற இதே யமகத்திலே உள்ள வரலாறு, அரிவாட்டாய நாயனார் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு நாயன்மார், அறுபத்தி மூணு நாயன்மார்களிலே ஒருவரான அரிவாட்டாய நாயனார் என்று ஒருவர் தீவிர சிவபக்தர். அவர் ஒரு எப்போதுமே சிவபெருமானுக்கு செந்நெல் அரிசி, செங்கீரை, மாம்பிஞ்சு, இந்த மாவடு என்று சொல்வோம் இல்லையா, அந்த மாவடு, செந்நெல் அரிசி, செங்கீரை இதை தினமும் சிவபெருமானுக்கு பூஜை செய்து படைக்கும் குணம் கொண்டவர். தீவிர சிவபக்தர், மிகுந்த செல்வந்தர். நிறைய செல்வங்கள் இருந்தாலும் கூட தான தர்மங்கள் எல்லாம் செய்து சிவபெருமானுக்கு பூஜை செய்து தீவிர சிவபக்தராக வாழ்ந்து வருகின்றார். இந்த அரிவாட்டாய நாயனாரின் சிவபக்தியை உலகிற்கு எடுத்துரைக்க விரும்பிய சிவபெருமான் என்னுடைய பக்தன் எந்த நிலை வந்தாலும் தன்னுடைய குணத்திலிருந்து மாறமாட்டான் என்று அதை உலகிற்கு காண்பிக்கும் பொருட்டு அந்த செல்வங்களை எல்லாம் எடுத்து விடுகின்றார் அரிவாட்டாய நாயனாரிடமிருந்து. செல்வந்தராக இருந்த நாயனார் வறுமை நிரம்பிய ஒரு ஏழையாக மாறிவிடுகின்றார். தன்னுடைய நிலை மாறினாலும் குணம் மாறாத நாயனார் அவ்வளவு வறுமையிலும் கூலி வேலை செய்து எங்கோ தேடி எப்படி எப்படி எப்படியோ கண்டுபிடித்து தினமும் தன் கடமை தவறாமல் அதே செந்நெல் அரிசி, செங்கீரை, மாவடு ஆகியவற்றை சிவபெருமானுக்கு பூஜை செய்து வருகின்றார். சில காலங்களிலே நாயனார் அவர்களுக்கு தனக்கே உணவில்லாத பட்டினி கிடக்கும் காலத்திலும் கூட எங்கோ எப்படியோ தேடி கூலி வேலை செய்தாவது இறைவனுக்கு படைப்பவராக நாயனார் தீவிர சிவபக்தராகவும் தூய ஆன்மாவாகவும் விளங்கினார். இப்படி இருந்த காலத்திலே ஒரு நாள் காலையிலே பூஜைக்கு நாயனார் சென்று கொண்டிருக்கும் பொழுது சரியாக உணவருந்தாத காரணத்தினாலே தான் கொண்டு சென்று கொண்டிருந்த அந்த செந்நெல் அரிசி, செங்கீரை, மாம்பிஞ்சு ஆகியவை இவருடைய பசி மயக்கத்திலே மயங்கி விழுந்து விடுகின்றார். அந்த மயக்கத்திலே அவர் விழுந்த காரணத்தினாலே தான் கொண்டு சென்ற மாம்பிஞ்சு, அரிசி, செங்கீரை அனைத்தும் சிதறிவிடுகின்றன. இப்படி சிவபெருமானுக்கு பூஜை செய்ய வேண்டிய பொருட்கள் கீழே சிந்திவிட்டனவே, இன்று எப்படி நான் அவருக்கு இந்த திருவமுதினை படைப்பேன் என்று நடுங்கி போன அரிவாட்டாய நாயனார், இனி என்னால் வாழ முடியாது, நான் என் உயிரை மாய்த்து கொள்கின்றேன் என்று சொல்லி தன் கையிலே அந்த அரிசி, கீரை இவைகளை ஆய்வதற்காக வைத்திருந்த ஒரு அருவாள், இந்த அரிவாளை எடுத்து தன்னுடைய கழுத்தை அறிய தொடங்குகின்றார். அதனால்தான் இவருடைய பெயர் அரிவாட்டாய நாயனார் என்ற இவருக்கு பெயர் வழங்கலாயிற்று. இப்படி கழுத்தை அறிய தொடங்கும் போது சிவபெருமான் கண்ணெதிரே ரிஷப வாகனமாய் தோன்றி அவருடைய கையை பிடித்து தடுத்து நிறுத்தி, உன்னுடைய பக்தியை நான் மெச்சி இந்த உலகத்திற்கு காட்டவே உனக்கு இந்த சோதனையை தந்தேன், உன்னுடைய பக்தியை நீ நிரூபித்து விட்டாய், நீ கொடுத்த இந்த மாம்பிஞ்சை என்னுடைய நிவேதனத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி சிதறியிருந்த அந்த மாம்பிஞ்சு, நெல் அரிசி இவையெல்லாம் வாயில் கடித்து அந்த உணவை தான் உட்கொண்ட அந்த ஓசையை ஏற்படுத்துகின்றார். இதை கேட்ட அரிவாட்டாய நாயனார் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றார். நீ பூமியில் இருந்து சேவை செய்தது போதும், என்னோடு நீ கைலாயம் வந்து விடு என்று சொல்லி சிவபெருமான் கையோடு அரிவாட்டாய நாயனாரை மோட்சம் கொடுத்து கைலாயத்திற்கு அழைத்துச் சென்று விடுகின்றார். இப்படியாக தீவிர சிவபக்தராக விளங்கிய இந்த அரிவாட்டாய நாயனாரின் புராணத்தையும், ஒரு பருந்து மீனை கவ்விக்கொண்டு பறந்து செல்லும் போது சிதம்பரத்தின் எல்லைக்குட்பட்ட பிரதேசத்திலே உயிர் நீத்த காரணத்திற்காக அந்த மீனுக்கும் மோட்சத்தை கொடுத்த சிவபெருமான் என்கின்ற இந்த இரண்டு வரலாற்றினை நமக்கு மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் யமகத்தின் வாயிலாக உணர்த்துகின்றார். அதாவது ஓது பசியால் எருவை உண்ண இறக்கும் கயல்க்கும் அப்போது கதி நல்கும் புலியூரே, பூதி வெகு வாயிடுமாகத்தனார் வன்கமர்வாய் மாவடுவை வாயிடுமாகத்தனார் வாழ்வு என்று வெண்பா எடுக்கின்றார் மாரிமுத்தா பிள்ளை. என்ன சொல்ல வருகின்றார் என்றால், ஓது பசியால் எருவை உண்ண இறக்கும் கயலுக்கு, பசியால் ஒரு பருந்து அந்த மீனை உண்ணும் பொழுது உயிர் விட்ட அந்த மீனுக்கு அப்போது கதி நல்கும் புலியூரே, மோட்சத்தை வழங்கிய சிதம்பரமே என்று சொல்கின்றார். அது மட்டுமல்லாது கடைசியாக இரண்டு அடியிலே யமகத்தை சொல்லும்போது பூதி வெகுவாய் இடும் ஆகத்தனார் என்று சொல்கின்றார். அதாவது வாயிடுமாகத்தனார் என்ற சொற்றொடர் இரண்டு முறை பயின்று வருவதை நாம் பார்க்கின்றோம். இதுதான் யமகம் என்று சொல்வார்கள் இல்லையா? பூதி வெகு வாயிடுமாகத்தனார் வன்சமர்வாய் மாவடுவை வாயிடுமாகத்தனார் வாழ்வு என்று முடிக்கின்றார். இந்த முதலிலே வருகின்ற வாயிடுமாகத்தனார் என்ற சொல்லுக்கும் இரண்டாவதாக வருகின்ற வாயிடுமாகத்தனார் என்ற சொற்றொடருக்கும் இரு வேறு பொருட்கள் தோன்றுகின்றன. முதலாவதாக வருகின்ற வாயிடுமாகத்தனாரை நாம் பார்க்கும் பொழுது அந்த முந்தைய வார்த்தையான பூதி வெகுவாயிடுமாகத்தனார் என்று சேர்த்துக் கொள்ள வேண்டும். விபூதியை வெகுவாக உடலிலே பூசியிருக்கின்ற சிவபெருமான் பூதி வெகுவாயிடும் ஆகத்தனார். ஆகத்தனார் என்றால் இந்த உடலை உடையவர் என்று பொருள். வன் சமர்வாய் மாவடுவை, அந்த நிலத்திலே சிந்தியிருந்த அந்த மாவடு மாம்பிஞ்சினை ஆகத்தனார் வாழ்வு, வாயிடும் ஆகத்தனார் வாழ்வு என்று முடிக்கின்றார். அந்த மாம்பிஞ்சை வாயிலே உட்கொண்ட இறைவனார் என்று மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் நமக்கு சொல்கின்றார்கள். வாயிடுமாகத்தனார் என்ற இடத்திலே விபூதியை வெகுவாக அணிந்து கொண்டிருப்பவர் என்ற பொருளும், இரண்டாவதாக வருகின்ற மாவடுவை வாயிடும் ஆகத்தனார் வாழ்வு என்று யமகத்தின் சிறப்பை நமக்கு மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் எடுத்துரைக்கின்றார். இது இரண்டாவது வகையை நாம் பார்த்தோம். மூன்றாவதாக இருப்பது சிலேடையோடு சேர்ந்த திரிபு. இதிலே நமக்கு மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் சொல்கின்ற வரலாறு, தவங்களை செய்பவருக்கு, இனி ஓயாமல் இறைவனை நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு மோட்சத்தை கொடுப்பவர் சிவபெருமான் என்கின்ற கருத்தினை சொல்கின்றார். இரண்டாவதாக சிவபெருமானவர்கள் பல வகையான பூக்களை மாலையாக தொடுத்து தன்னுடைய சடாபாரமான திருமுடியிலே அணிந்திருக்கின்றார் என்ற கருத்தினை சொல்கின்றார். அது மட்டுமல்லாமல் சிதம்பரத்தின் பெருமையை குறித்து சொல்லும்போது அந்த சிதம்பரம் என்கின்ற அந்த புலியூரானது அன்னப்பறவைகளும் அரசர் உலவும் வீதிகளும் யானைகளும் நிரம்பிய ஊர் என்று சொல்கின்றார். இந்த இடத்திலே வெண்பாவை எடுக்கும் பொழுது ஓதிமமும் வேந்தர் உலவு நெடு வீதிகளும் போதகமே நிற்கும் புலியூரே என்கின்றார். ஓதிமம் என்றால் அன்னம், அன்னப்பறவை. அந்த ஓதிமமும் வேந்தர் உலவு நெடு வீதிகளும் போதகமே நிற்கும் புலியூரே. மாதவர்க்கு வீடளித்தார் மாட்டினார் வேணிபுய மீதிதெழி ஏடளித்தார் மாட்டினார் இல் என்று முடிக்கின்றார். அதாவது இந்த முதல் இரண்டு அடியிலே சிதம்பரத்தின் சிறப்பை சொல்லும் பொழுது அன்னப்பறவைகளும் மன்னர்கள் உலவும் வீதிகளும் யானைகளும் நிரம்பிய ஊர் என்கின்ற ஒரு கருத்தையும் இதே வரியிலே சிலேடையாக நாம் ஒரு சொற்றொடர் வருவதை நாம் பார்க்கின்றோம். ஓதிமமும் வேந்தர் உலவு நெடு வீதிகளும் போதகமே நிற்கும் புலியூரே என்றால் இந்த போதகம் என்ற வார்த்தைக்கு இரண்டு வகையான பொருட்கள் உண்டு. போதகம் என்றால் யானை என்று ஒரு பொருள், மற்றொன்று போது அகமே நிற்கும் புலியூரே. இந்த அன்னப்பறவைகளும் அந்த மன்னர்களும் சிறப்பான தாமரை மலர் நடுவிலே வீற்றிருக்கின்றார்கள் என்கின்ற கருத்தினை சொல்கின்றார். போது அகமே, போது என்றால் தாமரை, அகமே என்றால் தாமரை மலருக்கு நடுவிலே அமர்ந்திருக்கின்றார்கள். அத்தகைய சிறப்பு வாய்ந்த சிதம்பரம் என்று சொல்கின்றார். முதலிலே வந்த போதகமே என்ற சொற்றொடருக்கு நாம் யானைகள் என்றும் பொருள் கொள்ளலாம். இரண்டாவதாக அன்னப்பறவைகள் தாமரை நடுவிலே அமர்ந்திருக்கின்றன என்ற பொருளையும் நாம் கொள்ளலாம். இதைத்தான் சிலேடையாக அழகாக கையாண்டிருக்கின்றார். ஓதிமமும் வேந்தர் உளவு நெடு வீதிகளும் போதகமே நிற்கும் புலியூரே மாதவர்க்கு. மாதவர்க்கு என்றால் இரண்டு பொருள். மிகப்பெரிய தவங்களை செய்பவர்க்கு என்றும் பொருள் கொள்ளலாம். மாதவர்க்கு என்றால் சிவபெருமான் போல மகாவிஷ்ணு இருக்கிறார் அல்லவா, அந்த மகாவிஷ்ணுவிற்கும் மாதவன் என்று ஒரு பெயர் இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். எனவே அந்த மாதவர்க்கும் வீடளித்தார். வீடளித்தவர் என்றால் மோட்சத்தை கொடுத்தவர். மாட்டினார், மாட்டினார் என்றால் ரிஷப வாகனத்தை உடையவர். வீடளித்தார் மாட்டினார் வேணி புய மீது இதழின் ஏடளித்தார் மாட்டினார் இல். தன்னுடைய சடாபாரமான திருமுடியிலே பூவினாலான மாலைகளை தொடுத்து மாட்டிக்கொண்டவர் வசிக்கின்ற சிதம்பரம் என்று சொல்கின்றார். முதலிலே வருகின்ற மாட்டினார் என்றால் மாட்டினை வாகனமாக வைத்திருக்கக்கூடிய ரிஷப வாகனம் என்று பொருள். இரண்டாவதாக வேணிபுய மீது இதழின் ஏடளித்தார் மாட்டினார். தன்னுடைய புயத்திலே வந்து விழுகின்ற அந்த திருமுடியிலே அழகிய மாலைகளை, பூ மாலைகளை அணிந்திருக்கக்கூடிய சிவபெருமான் என்று இந்த இடத்திலே நமக்கு சிலேடையும் அதனோடு சேர்ந்த திரிபு உள்ள கருத்தையும் நமக்கு மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் சிவபெருமானின் சிதம்பரத்தின் பெருமையை நமக்கு சொல்கின்றார்கள். கடைசியாக நான்காவது வகை சிலேடை, அதனோடு சேர்ந்த ஒரு உவமை, அதன் பிறகு திரிபு வருவதை நாம் பார்க்கின்றோம். முதல் இரண்டு அடியிலே சிலேடையும் ஒரு உவமையும் வருகின்றது. மூன்றாவது வகையிலே சிலேடை மட்டும்தான் வரும். நான்காவது வகையிலே சிலேடையோடு ஒரு உவமையும், அதன் பிறகு கடைசி இரண்டு அடியிலே திரிபு வருவதையும் நாம் பார்க்கின்றோம். இந்த இடத்திலே மாரிமுத்தா பிள்ளையவர்கள் நமக்கு கையாண்டிருக்கும் செய்தி, ஒரு சிவபெருமான் தன்னுடைய பக்தர்களை நோக்கி கஜாசுரன் என்கின்ற ஒரு அசுரன் யானை வடிவம் தாங்கி பக்தர்களை துன்புறுத்துகின்றான். இவர்கள் சென்று சிவபெருமானிடம் முறையிடுகின்றார்கள். இந்த கஜாசுரன் உங்களிடமிருந்து பெற்ற வரங்களின் காரணத்தினாலே அவனுடைய அசுர பலத்தை கொண்டு எங்களை மிகவும் துன்புறுத்துகின்றான், எங்களை எங்களை நீங்கள் அவரிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று முறையிடுகின்றார்கள். எனவே சிவபெருமான் ஆக்ரோஷமாக புறப்பட்டு அந்த கஜாசுரன் என்கின்ற அந்த யானையோடு போரிட்டு அந்த யானையை கொன்று தன்னுடைய பக்தர்களை காப்பாற்றி அந்த யானையை கொன்றதன் அடையாளமாக அந்த யானையின் தோலை உரித்து தன்னுடைய உடலே போர்த்தி கொள்கின்றார். இந்த செய்தியை நமக்கு மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் தன்னுடைய வெண்பாவிலே சொல்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் சிதம்பரத்தின் சிறப்பை சொல்லும்போது இரண்டு விஷயங்களை சொல்கின்றார். அதிலே அந்த சிதம்பரம் என்கின்ற இந்த ஊரானது வானளாவிய கூட கோபுரங்களையும் மாட மாளிகைகளையும் கொண்டு ஒரு மலையைப் போல் விளங்குகின்றது, மிகப்பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த நகரமாக விளங்குகின்றது என்ற கருத்தை நமக்கு சிதம்பரத்தை குறித்து சொல்லும்போது சொல்கின்றார். அதைத்தான் மேதகு விண் தாவுரலால் மேல் அம் புலி உரலால் என்று சொல்கின்றார். மேதகு விண் தாவுரலால் மேல் அம்புலி உரலால் பூதரமே ஒக்கும் புலியூரே என்று முதல் இரண்டு அடியே இருக்கின்றார். கடைசி இரண்டு அடியிலே திரிவோய் சேர்த்து சொல்லும்போது இந்த யானையின் தோலை உரித்து அணிந்து கொண்ட வரலாற்றினை சொல்கின்றார்கள். மோதி பொறு மாதங்கத்துரியார் போற்றுலகீர் ஏழும் தரு மாதங்கத்துரியார் சார்பு என்று சொல்கின்றார். அதாவது அந்த மாதங்கத்துரியார், பொறு மாதங்கத்துரியார், தரு மாதங்கத்துரியார் என்ற சொற்றொடர் வருவதை நாம் பார்க்கின்றோம். இதை தான் நாம் திரிபு என்று ஏற்கனவே சொன்னோம். அதாவது அந்த யானையோடு போரிட்டு பொறு மாதங்கத்து உரியார். மாதங்கம் என்ற சொல்லுக்கு யானை என்ற ஒரு பொருள். அந்த மாதங்கத்தோடு பொருது அந்த தோளினை உடையவர் பொறு மாதங்கத்து உரியார். போற்று உலகு ஈர் ஏழும் தரு மாதங்கத்துரியார் என்று சொல்கின்றார். முதலிலே வருகின்ற மாதங்கத்து உரியார் என்றால் யானை தோலினை உடையவர் என்று பொருள். இரண்டாவதாக வருகின்ற சொல்லிலே போற்று உலகு ஈறு ஏழும் தரு, இந்த ஈரேழு உலகங்களையுமே பெற்றெடுத்த மாது அங்கத்து உரியார். அந்த உமையவளான பார்வதி தேவியை தன்னுடைய அங்கத்திலே ஒரு பாகமாக சிவபெருமான் வைத்திருக்கின்றார் என்ற கருத்தை அழகாக நமக்கு எடுத்துரைக்கின்ற திரிபின் மூலம். பொறுமாதங்கத்துரியார் போற்றுலகீரேழும் தருமாதங்கத்துரியார் சார்பு. அதாவது சிதம்பரமானது வானளாவ மாட மாளிகைகளையும் கூட கோபுரங்களையும் கொண்டு விளங்குகின்றது. மேதகு விண் தாவுரலால் மேல் அம்புலி உரலால் என்கின்றார். இதிலே சிலடை வருவதை நாம் பார்க்கின்றோம். சிலடை எப்படி இதிலே வருகின்றது என்று பார்த்தால் மேதகு விண் தாவுரலால், மேன்மையான விண்ணுலகை சென்று எட்டக்கூடிய அளவிற்கு கட்டிடங்களை கொண்ட சிதம்பரம் என்ற நகர் என்ற சொல்லிலே சொல்கின்றார்கள். இரண்டாவதாக மேல் அம்புலி உரலால் என்கின்றார். இந்த அம்புலி என்ற வார்த்தைக்கு நிலவு என்ற பொருள். இந்த நிலவு சிதம்பரத்தை சுற்றி வருக வருவதாக பிள்ளையவர்கள் சொல்கின்றார்கள். மேல் அம்புலி உரலால் பூதரமே ஒக்கும் புலியூரே, பெருமை வாய்ந்த சிதம்பரமே என்று சொல்கின்றார். விண்ணளாவ மாட மாளிகைகளை கொண்ட காரணத்தினாலும் அந்த நகரின் மேல் நிலவு எப்போதும் சுற்றி வருகின்ற காரணத்தினாலும் சிறப்பு வாய்ந்த ஊரே புலியூரே என்று சொல்கின்றார். மற்றொரு பொருள் என்னவென்றால் மேதகு விண் தாவுரலால், அந்த விண்ணோர்களான தேவர்களே வந்து இந்த சிதம்பரத்திலே தங்குவதாலும், மேல் அம்புலி உரலால் என்றால் அம்புலி என்றால் நிலவு என்று சொன்னோம். இன்னொரு பொருள் என்னவென்றால் மேல் அம் புலி உரலால் என்கின்றார். அதாவது வியாக்கிரபாத முனிவர் என்பவர் சிவபெருமானிடம் தவமிருந்து புலியின் நகங்களை கேட்டு பெற்றுக்கொள்கின்றார். ஏனென்றால் அவர் மரத்திலே ஏறி சிவபெருமானை பூஜிப்பதற்கு புஷ்பங்களை பறிக்க வேண்டும் என்ற காரணத்தினாலே சிறுபிள்ளையாக இருந்தபோது என்னால் மரம் ஏற இயலவில்லையே என்று கண்ணீர் விட்டு அழுதபோது அந்த சிறு பிள்ளை மரம் ஏறி பூக்களை பறிப்பதற்காக புலியின் நகங்களை சிவபெருமான் கொடுக்கின்றார். அதனாலே வியாக்கிரபாத முனிவர் என்கின்ற அந்த முனிவருக்கு அந்த முனிவர் புலியூரிலே தங்குவதனாலே, மேல் அம் புலி உரலால், அந்த தலத்திலே புலியின் நகங்களை கொண்ட வியாக்கிரபாத முனிவர் தங்குவதால், விண்ணோர்களும் வந்து தங்குகின்றார்கள், அந்த சிறப்பு வாய்ந்த வியாக்கிரபாத முனிவரும் வந்து தங்கியிருக்கின்ற காரணத்தினாலே பெருமை வாய்ந்த புலியூரே என்று சொல்கின்றார். அதன் பிறகு பொறுமாதங்கத்துரியார் போற்றுலகு ஈரேழும் தரு மாது அங்கத்து உரியார் சார்பு என்று சிதம்பரத்தின் பெருமைகளை மிக அழகாக சிலேடையோடு சேர்த்து ஒரு உவமையும் சொல்லி அதற்கு ஒரு திரிவையும் கையாண்டிருக்கின்றார். இந்த பூதகமே ஒக்கும் புலியூரே என்று சொல்லும் போது ஒரு மலையை போன்ற சிறப்பு வாய்ந்த புகழை பெற்ற சிதம்பரமே என்று சொல்கின்றார்கள். அதுபோல இன்னும் பல அறியப்படாத வரலாற்றுகளையும் சிவபக்தர்களின் வரலாற்றுகளையும் சிதம்பரத்தின் பெருமையையும் நமக்கு அழகாக மாரிமுத்தா பிள்ளை அவர்கள் எடுத்துரைக்கின்றார்கள். இந்த பொழிவிலே நாம் ஒரு நான்கு வகையினை பார்த்தோம். இதை போல அடுத்தடுத்த பொழிவிலே ஒவ்வொரு பாடலிலும் ஒவ்வொரு வகையிலும் ஒரு பாடல் என்று நாம் நான்கு பாடல்களை பார்க்க இருக்கின்றோம். உங்கள் இல்லம் தேடி வர இருக்கின்றார் தில்லை சிதம்பரநாதர். அனைவருக்கும் வாய்ப்பிற்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.